Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா மாத பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கில மாத பலன், தமிழ் புத்த மாத பலன் எல்லாமே வரிசையா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கூட இந்த மாத பலனாகப்பட்டது அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அக்டோபர் வந்து 1/10/2024, புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது வந்து இந்த மாசம் பிறக்கிறது அக்டோபர் மாதம். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுனத்துல இருக்காரு, சூரியன் புதன் கேது கன்னி வீட்டுல இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று துலாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் கும்ப வீட்டுல வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டுல இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு எல்லாமே விசேஷங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாலய அமாவாசை, அதாவது 2ஆம் தேதியே வருது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத விரிவா வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி வந்து நவராத்திரி ஆரம்பமாகுது. அந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொலு வச்சு கொண்டாடுவாங்கல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வருது. அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி விஜயதசமி ஆரம்பம், விஜயதசமி வருது. 31ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆரம்பம். இந்த தீபாவளி இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்கள் முக்கியமான நாட்கள் இது. அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மகாலய அமாவாசை என்ன அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் எப்படி பயணம் செய்யுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வருஷ பலன் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25 நாள், 22 நாள், 28 நாள் இதுக்குள்ள அப்படி பயணம் செய்யக்கூடிய கிரகம். ஆனா ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா துல்லிதமா சொல்லல, மாத கோள்கள்னு சொல்றோம். இப்படி பயணம் செய்யக்கூடிய கோள்கள்னால என்ன பலன், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அந்த நாளையில, இந்த கிரகங்கள் ஒரே மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் தான் மாத பலன். அதை நம்ம இந்த 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது இடம் தொழில் ஸ்தானத்து அதிபதி. கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில உள்ள ஒரு நேயர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிமை வேலை அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை போக்கி ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை கொண்டவர்கள். இந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு முயற்சி ஆகப்பட்டது அயராது உழைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ராசிநாதன் சனி பகவான். அவருக்கு நொண்டி, முடவன், மந்தன் இப்படியெல்லாம் ஒரு பெயர் உண்டு. அப்போ உங்களுடைய செயல்பாடு என்னதான் இருந்தாலும் ஒரு மந்த சூழ்நிலை அதுல நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த அக்டோபர் மாத பலனானது உங்களுக்கு வந்து 3க்கும் 12க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அதாவது குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுப கிரகம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அப்போ உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் இந்த ஜென்ம சனி, இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி ரெண்டாவது எல்லா வகையிலையும் அடிமேல அடி வாங்கி கெட்ட பெயரு கெட்ட செயல்கள் எடுத்து ஒரு மனுஷனா மாறி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குருவினுடைய பார்வை பட்ட உடனே 1/5/2024 இருந்து உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் மாறி இருக்கும். அதாவது இந்த குருவாகப்பட்டவருடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம், இந்த குருவாகப்பட்டவருடைய பார்வை என்னமோ சிறப்பு தான். ஆனால் குரு ஏழரை சனியினுடைய தாக்கத்துல பாத சனி இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் விரயச்சனி சனியினுடைய தாக்கம் 50% இருக்கும். ஜென்மச்சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% சனியினுடைய தாக்கம் இருக்கும். விரயச்சனி பாத சனி அப்படிங்கிறது சனியுடைய தாக்கம் 25% இருக்கும். அந்த 25% இருக்கக்கூடிய தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷம் கூட நல்லதா மாறுறதுக்கான வழிவாய்ப்பு உண்டு.
எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் எதுவும் கையை பிடிக்காம ஓரளவுக்கு ஓடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வக்ரமாகிறாரு. அந்த இரண்டாம் இடத்துல வக்ரமாகக்கூடிய காலம் வந்து தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே இரண்டாம் இடம் தான். தனம்னா பணம், வாக்கு பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள், குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, சிறு குழந்தைகளா இருந்துச்சுன்னா படிப்புங்கிற விஷயத்துல ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனியினுடைய தாக்கம். அது இரண்டாம் இடத்து வக்கரம். ரெண்டுல போய் வைக்கிறதுனால அந்த இரண்டாம் இடத்துக்கு உண்டானதை நம்ம சொல்றோம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் வந்து நல்ல நிலையில வலுப்பெறுது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் அவருடைய வாழ்க்கையில். ஆனா இரண்டாம் இடம் வந்து ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில கெடுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சே தீரும். உங்களுடைய லக்னம் எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ குரு, சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான், ராகு கேது, சூரியன், புதன் கேது, எந்த இந்த 9 நவக்கிரகமும் ஒரு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்விய. உங்களுடைய எந்த ஒரு லக்னமோ கெட்டு, லக்னாதிபதி கெட்டு, குரு பகவான் வக்ரம், சனி வக்ரம், உங்களுடைய லக்னாதிபதி வக்ரம் எப்படி எந்த மாதிரி ஆகுது அப்படின்னா வாழ்க்கையில சம்பாதிச்சாலும் சரி சம்பாதிக்காட்டியும் சரி கஷ்ட நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்க. கடைசி வரைக்குமே அந்த கஷ்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லாத ஒரு சேமிப்பு இல்லாத வாழ்க்கையா வாழ்ந்து கடைசியில ரொம்ப சூழ்நிலை தடுமாறி போகும். அதுவும் கிரகத்தினுடைய அடிப்படையில தான். உங்களுடைய ஜாதகம், ஜனன ஜாதகத்தை முதல்ல பாருங்க. பார்த்து அதாவது உங்களுடைய விதி பிரகாரம் அது ஏழையா போறதோ இல்லை பணங்காசு இல்லாம போறதோ உங்க கர்ம வினையை பொறுத்து உண்டு, அது போயிடும். கர்ம வினையை பொறுத்து நீங்க நல்ல நேரத்துல வர்றதோ நல்ல செயல் ஈடுபடுறதோ நல்லா சம்பாதிக்கிறதோ அதுவும் நடக்கும். ரெண்டுமே தெரியாம ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்க இப்போ ஒரு வேலை வந்து அடிமை வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு அப்படின்னா தொழில் பண்ணக்கூடாது. அடிமை வேலை அப்படிங்கிறது கவர்மெண்ட் வேலை கூட அடிமை வேலை தான். அந்த ஒரு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதன் மூலியமா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நல்ல பேரு, இது எல்லாமே கிடைக்கும். அதன் மூலியமா வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம தொழிலுக்குள்ளேன்னு போறோம் அப்படின்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
நஷ்டத்தை ஏற்படுத்தி பாதாளத்துல உடனே தள்ளிட்டு போயிடும். அப்ப அவர் அதுல இருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு போதாத காலமா இருக்கும். அப்ப இது தேவைதானா? உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து தான் முழு பலன் சொல்ல முடியும். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொதுவான பலன் மட்டுமே. நம் முன்னோர்கள் வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு கணிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த கணிப்பாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது எந்த கிரகத்தினுடைய அடிப்படை. ஒரு கிரகம் நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, எந்த இடத்துல இருந்தா நல்லது செய்யும் கெட்டது செய்யும், இது எல்லாமே நம் முன்னோர்கள் சித்தர் பெருமான்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்சு வச்ச ஒரு செயலாகப்பட்டதை நம்ம கத்துக்கிட்டு நம்ம 4 பேருக்கு சொல்றோம் அப்படின்னா நம்ம ஜோதிடர்கள் வந்து கடவுள்லாம் கிடையாது, ஒரு வழிகாட்டிகள் மட்டும். இந்த வழியை விட்டு இந்த வழியில போனா நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு, இதை மாத்திக்க, இதை சொல்றோம் அப்படின்னா அதன் வழியில நீங்க ஒரு வழி, நானா இருந்தாலும் அதுதான். ஒரு ஜாதகம் தனி மனித ஜாதகத்துல நல்ல நிலை இல்லை அப்படின்னா நானா இருந்தாலுமே அதுதான், யாருக்கா இருந்தாலுமே அதுதான். அப்ப நல்ல நிலையில இருந்தா அவர் நல்ல வழிக்கு போறாரு, சரியா இல்லை அப்படின்னா அவர் கெட்டு போறாரு. தசாபுத்தி காலங்கள் கரெக்டா வேலை செய்யணும், நடக்கக்கூடிய கோச்சார காலங்களும் நல்லா வேலை செய்யணும். அப்ப எல்லாமே கரெக்டா வேலை செய்யுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது இல்லை அப்படின்னா தான் பிரச்சனைக்குரிய வேலையா மாறும். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த கிரகங்கள் வக்ரகதி ஆகக்கூடிய காலம், குரு பகவான் வக்ரமாகிறார். அந்த வக்ரகதி ஆகக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும்னு சொல்றாங்க. அது இல்லாம உங்களுடைய 9ஆம் இடத்தை குருவானவர் பார்க்கிறாரு. 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உழைப்பில்லாத வருமானம். கண்டிப்பாக இந்த மகர ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சிலர், அதாவது எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நான் சொல்லலை, ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் யோகம் இந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னா தவற விட்டுறாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்டா இருக்கும். அப்படி ஒரு அமைப்புகள் உண்டு. இந்த மகர ராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தை குருவானவர் பார்க்கிறாரு அப்படின்னா 9 அப்படிங்கிறது உழைப்பில்லாத வருமானம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம், பெரும் பணம், இளைய தாரம், மூத்த சகோதரம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் இடம். அப்ப அந்த 11ஆம் இடத்துக்கு உண்டான வேலையும் கண்டிப்பா நடக்கும்.
உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவானவர் பார்க்கும்போது அந்த ஜென்மச்சனிங்கிற ஒரு விஷயம் கூட மாறி ஒரு பாதசனியை மாற்றி கொஞ்சம் ஒரு நல்லது நடக்க கூட வாய்ப்பு உண்டாகும். இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. உத்திராடம் நட்சத்திரம் என்பது 3 பாதங்கள். 3 பாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. இந்த மாசம் 9ல சூரியன் இருப்பது காரக பாவக நாஸ்தி. அவர் கேதுவோட சேர்ந்து புதனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டுன்னே சொல்லலாம். 9ஆம் இடத்துல காரக பாவக நாஸ்தியா இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்காது. அது ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து திருவோணம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவ வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு கஷ்ட சூழ்நிலையா இருந்தாலுமே அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருவோண நட்சத்திரம் அடுத்து. திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அப்ப சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவோணம் பெருமாள் வழிபாடு கண்டிப்பா நல்லது. இந்த 9 நவக்கிரகங்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 3 நட்சத்திரம் இருக்கு. 9 கிரகத்துக்குமே 3 3 நட்சத்திரம் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரமுமே 9 கிரகத்தை செயல்படுத்துது. அப்படி செயல்படுத்தும் பொழுது வந்து இந்த திருவோண நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை அங்கே படும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரன் திருவோணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய வழிபாடு கண்டிப்பா நீங்க செய்யறீங்க அப்படின்னா எந்த விதமான குறைபாடுகள் வராது. அதுவே பெரிய விஷயம்தான். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 11க்கும் 4க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். அவர் உங்களுக்காக 9ஆம் இடமான 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்கிறாரு செவ்வாய். அப்ப நில சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவுடைய நில சம்பந்தமா சம்பாரிச்ச சொத்துக்கள், நிலங்கள், பணங்கள் இதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். இந்த 3 நட்சத்திரமுமே, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த தேவதைகளை வணங்கினாலுமே இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை சனி பகவான் தான் ராசிநாதன். அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் வந்து முழுமையான ஒரு செயல்பாடு இருக்கணும். இந்த நட்சத்திர அதிபதி என்ன சொல்றாரோ அதுதான் நட்சத்திர சாரநாதன் என்ன சொல்றாரோ அதை வச்சுதான் சனி பகவானே செயல்பட முடியும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.